வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த சில மாதங்களாகவே அமெரிக்காவினுடைய இராணுவ நடமாட்டங்கள் வந்து பங்களாதேஷில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இது வந்து இந்தியாவுக்கு செக் வைக்கிறதுக்கா, இல்லை சைனாவுக்கு செக் வைக்கவா, இல்லை ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. பங்களாதேஷில் தன்னுடைய இராணுவ நிலைகளை வந்து முன்னிறுத்துவதன் மூலியமாக சைனாவையும் இந்தியாவையும் வந்து ஒரே நேரத்தில் வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியான அமெரிக்காவினுடைய ஒரு தந்திரமான மூவாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, உங்களுக்கு வந்து தெரியும், அழகாக போயிட்டு இருந்துச்சு பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா தலைமையில் ஒரு சிறப்பான ஆட்சி தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு டெ டெமோக்ராட்டிக் ஆட்சி அப்படின்னு சொல்லலாம், மக்களாட்சி அப்படின்னு நாம் சொல்லலாம். மிக சிறப்பாக தான் போயிட்டு இருந்துச்சு. பங்களாதேஷினுடைய பொருளாதாரம் வந்து ஜிடிபி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை விட வேகமாக வளரக்கூடிய ஒரு பொருளாதார நாடாக இருந்துச்சு. மெயினாக வந்து டெக்ஸ்டைல் ஹப்பாகவே அவங்க இருந்தாங்க. பங்களாதேஷில் வந்து இந்த டிஷர்ட்டு இது அது மாதிரியான உடைகள் தயாரிப்பை வந்து மிகப்பெரிய அளவில் நடத்தி இந்தியாவுக்கே போட்டி கொடுக்குற அளவுக்கு மிக கடுமையான ஒரு வளர்ச்சியில் வந்து பங்களாதேஷ் போயிட்டு இருந்துச்சு. இதற்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு புரட்சி, மாணவர் புரட்சின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கலவரங்கள்லாம் நடந்து பங்களாதேஷில் பிரதமர் மாளிகையெல்லாம் அடித்து உடைச்சி பிரதமர் வந்து இந்தியாவுக்கு தப்பிச்சு வந்தார். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இது இந்த கலவரங்கள் நடந்து முடிகிறப்ப திடீர்னு அமெரிக்காவிலேருந்து என்ன பண்ணுறாப்புல, டாக்டர் யூனுஸ் வந்து போயிட்டு ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். இந்த நிகழ்வு நடந்தப்பே வந்து உலக அளவில் என்ன ஒரு பேச்சு இருந்துச்சுன்னா, இது அமெரிக்காவினுடைய சித்து விளையாட்டு. அமெரிக்காவில் வந்து டீப் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய ஒரு நகர்வு. டீப் ஸ்டேட்டோட நோக்கம் என்ன அப்படின்னா, உலக உலகத்தில் எந்த நாட்டிலையும் ஒரு நிலையான ஆட்சி இருக்கக்கூடாது. நிலையான ஆட்சி இருந்துச்சுன்னா அவங்களோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும், அவங்க அமெரிக்காவுக்கு எதிராக நடந்துருவாங்க. ஸோ எங்கெல்லாம் நாடுகள் சிறப்பாக இருக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு ஏழரையே கலப்பணும். இதுதான் வந்து டீப் ஸ்டேட்டோட செயல்பாடு. இதுதான் வந்து சுருக்கம் சுருக்கமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு அமெரிக்காவிலேருந்து பங்களாதேஷில் ஆளே கிடையாது, ஏன் அமெரிக்காவிலேருந்து டாக்டர் யூனுஸ் வர்றாரு அப்படின்னா, இதெல்லாம் வந்து அந்த திரைமறைவு வேலைகளோட ஒரு முக்கியமான காரணமாக சொல்கிறாங்க. ஸோ இவர் யூனுஸோட பேக்ரவுண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்து கில்லாரி கிளின்டனோட மிக நெருக்கமானவர். அந்த கிளின்டன் பவுண்டேஷனில், கில்லாரி கிளின்டனுடைய பவுண்டேஷனில் வந்து இவர் ம முக்கியமான ஒரு இதுவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காப்புல. அந்த ஃபண்டு தான் பங்களாதேஷில் அந்த கிராமி பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடத்தினதில் அந்த ஃபண்டு தான் இதை பயன்படுத்தினாங்க அப்படின்லாம் சொல்லி தகவல் வந்து சோசியல் மீடியாவில் இருக்குது. அது நான் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஸோ இந்த இந்தியாவின் இந்தியாவினுடைய இது பார்வை வந்து பார்த்தீங்கன்னா, இது அமெரிக்காவினுடைய சித்து விளையாட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லியான ஒரு பார்வை வந்து இந்திய முக்கியமான உளவு மற்றும் அரசியல் பிரிவு தலைவர்களிடையே இருக்குது. சரி, அமெரிக்கா பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஒரு ரகசியமான மூவ் அப்படின்னா எந்த ஒரு முன் ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் இல்லாமல் அப்படின்னா வந்து பங்க அமெரிக்காவினுடைய ஆர்மி வந்து பங்களாதேஷில் இறங்கி இவங்க வந்து மியான்மருக்குள்ளேயும் அந்த அரகன் ஆர்மி மூமெண்ட்டில் அவங்களும் சப்போர்ட் பண்ணி மியான்மரனுடைய அந்த ஆர்மியோட இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவதற்கும் முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, இந்த பிராந்தியத்தில் சீனாவினோட ஆதிக்கத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து நம்பகரமான ஒரு முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து இந்தியாவை பயன்படுத்தலாமா அப்படின்னு ஒரு முயற்சியெல்லாம் போயிருந்துச்சு. சமீபத்திய இந்திய அமெரிக்க உறவு வந்து சீரற்ற நிலையில் இருக்குது. எப்பயுமே அமெரிக்கா வந்து யாரையுமே முழுசாக நம்ப மாட்டாங்க. ஸோ இந்தியா கூட நெருக்கமாக இருக்கிற மாதிரி காமிச்சாலுமே பங்களாதேஷ் வந்து அவங்க வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு மிக நம்ம என்ன நினைப்போம்னா, நான் இந்த பையன் வந்து நமக்கு கைக்கு அடக்கமாக இருப்பானா, நம்ம சொல்கிறதையெல்லாம் கேட்பானா, அப்போ தான் அவனை நாம் வந்து கண்ட்ரோல் வச்சுக்க முடியும்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்கா வந்து பங்களாதேஷை கண்ட்ரோல் எடுத்திருக்காங்க அப்படின்னு தானே தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதமாக மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவுடைய போர் விமானங்கள், கடற்படை கப்பல்கள் இதெல்லாம் வந்து கூட்டு பயிற்சியில் வந்து பங்களாதேஷில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு இது வந்து நியூ நார்மல் தான் சொல்லலாம். இது வரைக்கும் இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் அமெரிக்கா ஈடுபட்டது கிடையாது. காரணம் யாருன்னா, பக்கத்தில் மிகப்பெரிய நாடு இந்தியா இருக்குது, அதுக்கு பக்கத்தில் மிகப்பெரிய நாடு வந்து சீனா இருக்குது. இதற்கு இடையில பங்களாதேஷோட பங்களாதேஷில் வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இல்லை. இப்போ சமீப நாட்களாகவே அமெரிக்காவும் பாகிஸ்தானும் மிக நெருக்கம் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய தலைவலியாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இராணுவ வட்டாரங்களும் சரி, நம்மளுடைய பாதுகாப்புத்துறை வட்டாரங்களும் சரி, இதை வந்து மிக முக்கியமாக உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கா என்ன அஜெண்டாவில் பங்களாதேஷில் வந்து இந்த பயிற்சிகளெல்லாம் ஈடுபடுறாங்க, சிட்டகாங்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய போர்க்கப்பல்கள், டெஸ்ட்ராயர்ஸ்லாம் வந்து பார்க் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து இந்தியா வந்து மிக கடுமையாக உற்று நோக்கிக்கிட்டு இருக்காங்க. அது இந்தோ பசிபிக் பகுதிகளில் சீனாவை எதிர்க்கிறதுக்கு இந்தியா கை கொடுக்கல அப்படின்னா நாம் வந்து பங்களாதேஷை வந்து ஒரு தளமாக பயன்படுத்துவோம் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும் அமெரிக்கா வந்து இந்த இந்த நடவடிக்கைகளை இறங்கலாம் அப்படின்னு சொல்லியும் அந்த பாதுகாப்புத்துறை கவனிப்பாளர்கள் சொல்கிறாங்க. என்ன ரீசன்னா, அமெரிக்கா வந்து டைரெக்டாக போய் ஒரு நாட்டு மேலே சண்டை போடுறதை விட என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு நாட்டை தளமாக பயன்படுத்தி அந்த நாடு வந்து தனக்கு எதிரி நாட்டு மீது சண்டை போடுற மாதிரியும் இவங்க பின்னாடி இருந்து ஆயுதங்கள் மற்றும் பணம் ஃபண்டிங் பண்ணி இதை வந்து டெவலப் பண்ணுவாங்க. இப்போ வந்து சீனாவுக்கு எதிராக சண்டை போடுவாங்களா, அமெரிக்காவுக்கு எதிராக சண்டை போடுமா பங்களாதேஷ் அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு தான். இருந்தாலும் ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு தற்சமயத்துக்கு அமெரிக்காவினுடைய மூவ்மெண்ட் வந்து பங்களாதேஷில் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீனாவை வந்து எதிர்கொள்வதற்கு அமெரிக்கா வந்து ஒரு பெரிய திட்டத்தை வந்து ஏற்கனவே வகுத்து வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா இதெல்லாம் நம்மெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணோம், ஒரு குவாடுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தினோம். இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள பிரச்சனைகள் சா காரணமாக க சமீபத்தில் எஸ்சிஓ சம்மிட்டில் வந்து ரஷ்யா, சீனா, இந்தியா எல்லாம் மிகப்பெரிய அளவில் ஒன்று சேர்ந்து அவங்க கலந்துக்கிட்டதை வந்து அமெரிக்கா வந்து ஒரு ஒரு முக்கியமாக வந்து உற்று நோக்குறாங்க. இதன் காரணமாக பங்களாதேஷோட தன்னுடைய இருப்பை வந்து பலப்படுத்துறதுக்கு அமெரிக்கா வந்து இந்த மூமெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னு நாம சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப பே ஆஃப் பெங்கால் வந்து ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. இதில் தான் வந்து மலக்கா ஸ்ட்ரைட்டு, நாம் எப்படி இந்த அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டை வச்சு தான் நாம் வந்து சவுத் சைனா சி வழியாக வரக்கூடிய கப்பல்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய பாதுகாப்புத்துறை இருக்காங்களோ, ஸோ அந்த அதில் வந்து அமெரிக்காவுக்கும் ஒரு கண் இருக்குது. இந்த மலக்கா ஸ்ட்ரைட்டை வந்து அமெரிக்கா கண்ட்ரோல் பண்ணணும்னா பே ஆஃப் பெங்காலில் மிகப்பெரிய ஒரு பேஸ் அவங்களுக்கு இருக்கணும். அதனால தான் தன்னுடைய டெஸ்ட்ராயர்ஸ் போர்க்கப்பல்களை எல்லாம் வந்து பங்களாதேஷினுடைய சிட்டகாங் துறைமுகத்தில் வந்து பார்க் பண்ணுறாங்க. இதனால இந்தியா மற்றும் சீனா இராணுவத்தினுடைய நடமாட்டங்களை வந்து கண்டுபிடிக்க முடியும், அவங்க வந்து ஒரு கண் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடவடிக்கைகளில் வந்து அமெரிக்கா வந்து ஈடுபடுது. மெயினாக பார்த்தீங்கன்னா சீனாவினுடைய கடல் நடவடிக்கைகளை, நேவியோட மூமெண்ட்ஸை வந்து பா அமெரிக்கா வந்து மிக கவலையாக பார்க்குறாங்க. அதுதான் உண்மை. அதற்காக தன்னுடைய ஐ வந்து சைனாவுக்கு பக்கத்தில் இருக்கணுங்கிறதுக்காக பங்களாதேஷில் சிட்டகாங்கில் வந்து அவங்க வந்து தன்னுடைய நேவி பேஸை வந்து டெம்பரவரியாக கட்டமைக்கணுங்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காக தகவல் இருக்குது. இன்னும் நாம் வந்து இவங்களுடைய நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு விரிவடையுது, அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கைகள் கண்டிப்பாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து ஏற்படுத்தும். இது இந்த குவாடு வந்து இந்தியா எந்த அளவுக்கு இதுக்கு மேலே எடுத்துக்கிட்டு போகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் எந்த மாதிரியான நிகழ்வு நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நாம் வந்து இதை வந்து க இது பண்ண முடியும். இதில் மெயினாக வந்து முக்கியமான இதில் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷில் அமெரிக்க இராணுவத்தினுடைய நகர்வு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயம். அமெரிக்காவின் பங்களாதேஷ் நகர் நகர்வு, போர்ப்படை விமானம், கடற்படை பயிற்சிகள் இதெல்லாம் வந்து இந்தியா மிக முக்கியமாக உற்று நோக்கிட்டு இருக்காங்க. சேம் டைம் சீனாவும் உற்று நோக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவோட உண்மையான நோக்கம் என்ன? சீனாவை அடக்கும் யுக்தியா, இல்லை ஒரு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிற மாதிரி சீனாவையும் இந்தியாவையும் தன்னுடைய கண் பார்வையில் வைக்கிறதுக்காக கட்டுப்படுத்துவதற்கான ஒரு நோக்கமாக? இந்தியாவின் கவலை வந்து ஏற்கனவே நம்ம பாகிஸ்தான் சைடு மட்டும்தான் இருந்து இருந்துச்சு. இப்போ இந்த அமெரிக்காவுடைய நகர்வு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பங்களாதேஷுமே ஒரு த்ரெட்டாக அமையுமா? இந்தியா இதை வந்து எப்படி முன்னெடுக்கும்? நாம் டைரெக்டாக வந்து அமெரிக்காவை வந்து எதிர்ப்போமா, இல்லை எந்த மாதிரியான டிப்ளமேட்டிக் மூவ் வந்து இதில் நாம் இந்தியா எடுத்து இதை சமப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத வரக்கூடிய காலங்கள் மட்டுமே முடிவு செய்யும். மக்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.